இப்போ நம்ம பார்க்குறது கிச்சனோட குயின்ங்க. ஆமாங்க, மினி இட்லி சட்டிங்க. இது வரைக்கும் நம்ம மினி இட்லி தட்டு தானே பார்த்துருக்கோம். இது நாலே நாலு இட்லி மட்டும் அவிக்கக்கூடிய மினி இட்லி சட்டிங்க. இது கூடவே நமக்கு ஸ்டீமர் பிளேட்டு ஒன்று தர்றாங்க. இதில் கொழுக்கட்டை வச்சுக்கலாம், இடியப்பம் வச்சுக்கலாம், காய்கறி வேக வச்சுக்கலாங்க. அடுத்து மினி இட்லி தட்டு ஒன்று தர்றாங்கங்க. ஆக மொத்தம் 3 இட்லி பிளேட்டு இந்த குட்டி பாத்திரத்துக்கு கிடச்சிருது. மொத்தம் 5 திங்ஸ் இதில் வருதுங்க. 3 பிளேட்டு, ஒரு மூடி, ஒரு சட்டிங்க. புதுசாக கல்யாணமான பிள்ளைங்க, வயசான தாத்தா பாட்டி, சின்ன குழந்தைங்க இருக்க வீடு, அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இடத்தையும் அடைக்காது, மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. சுட சுட 4 4 இட்லியாக அழகாக கொட்டி கொடுத்துர்லாங்க. பார்க்கவே அழகாக இருக்குல்ல. இது 304 கிரேடால் செய்யப்பட்டதாங்க. துரு பிடிக்காது, சூப்பராக இருக்குங்க. இதோட டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா மேலே உள்ள நம்பருக்கு நீங்கள் இட்லி சட்டின்னு போட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.